டாக்டர்.இராமதாஸ் வேடத்தில் தயாரிப்பாளர் ஏ.எல்.அழகப்பன் பல்லாவரம் ஜனதா தியேட்டரில் காடுவெட்டி திரைப்படம் வெளியீடு. திரைப்பட இயக்குனர் சோலை ஆறுமுகம் இயக்கத்தில் காடுவெட்டி திரைப்படம் உலகம் முழுவதும் மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இதேபோல் சென்னை பல்லாவரத்தில் உள்ள ஜனதா தியேட்டரில் காடுவெட்டி திரைப்படம் மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இதில் காடுவெட்டி திரைப்படத்தில் நடித்த அறிமுக நாயகன் பசுமை தாயகம் ஐநா.கண்ணன் கலந்து கொண்டார். அவரை ரசிகர்கள் பட்டாசு வெடித்து சிறப்பான முறையில் வரவேற்றனர். காடுவெட்டி திரைப்பட அறிமுக நாயகன் பசுமை தாயகம் ஐநா.கண்ணன், பாமக நிர்வாகிகள் மாவட்ட துணை செயலாளர் பூக்கடை முனுசாமி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜமீன் ராயப்பேட்டை ரேணுகண்ணன் ஆகியோர் சேர்ந்து முதல் நாள் முதல் காட்சியில் படம் பார்க்க வந்திருந்த ரசிகர்களுக்கு இலவசமாக டிக்கெட் வழங்கினர். அதைத் தொடர்ந்து முதல் காட்சியை ரசிகர்களுடன் அமர்ந்து அறிமுக நாயகன் ஐநா.கண்ணன் தியேட்டரில் படம் பார்த்தார். படம் முடிந்து வெளியே வந்த ரசிகர்களிடம் அறிமுக நாயகன் ஐநா.கண்ணன் காடுவெட்டி படம் குறித்து கேட்டறிந்தார். இது பற்றி ரசிகர்கள் கூறுகையில், நாடக காதல் எது, உண்மை காதல் எது என்று இந்த படத்தில் தெளிவாக கூறியுள்ளனர். படிக்கும் பெண்களுக்கு தொடர்ந்து காதல் தொல்லை கொடுத்தால் அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும், பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். பெண்களுக்கு தொல்லை கொடுத்தால் அதை தட்டி கேட்க முதல் ஆளாக வருகின்ற வீரன் காட்சி அற்புதமாக உள்ளது. கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும் தாய் தந்தையை எந்த நேரத்திலும் மறக்கக்கூடாது. படித்து நல்ல வேலைக்கு சென்று தாய் தந்தையை காப்பாற்ற வேண்டும் போன்ற காட்சிகள் நன்றாக உள்ளது என தெரிவித்தனர்.
ஆ சொல்லுமா, படம் எப்படிம்மா இருந்தது? காடுவெட்டி
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்தா? என்ன காட்சியெல்லாம் பிடிச்சிருந்து இல்லை?
அதுல பொண்ணுக்காக இறங்கி அடிப்பார்ல அது.
ஆ ஆ இந்த படம் மூலமாக என்ன தெரிஞ்சிட்டீங்க?
ஆ படம் மூலமா பொண்ணுங்களும் ஆணும் சரி, அவங்களும் அடிச்சா நம்மளும் அடிக்கணும் அப்படி சொல்லிட்டு அந்த.
ம் சரிம்மா, ஓகே.
இன்று செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் ஜனதா திரையரங்கில் காடுவெட்டி திரைப்படம் திரையிடப்பட்டது. வருகை தந்த அனைவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக இலவச டிக்கெட் வழங்கப்பட்டது. படத்தை அனைவரும் கண்டார்கள். நல்ல விழிப்புணர்வு படம். பெற்றோர்களுடைய பெண் பிள்ளை பெற்றவனுடைய வலியை தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அற்புத காவியம். குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய நல்ல திரைப்படம். பாடல் சிறப்பாக இருக்கிறது. சண்டை காட்சி மிக சிறப்பாக இருக்கிறது. இசை அற்புதமாக இருக்கிறது. இந்த இது போன்ற படங்கள் தான் தமிழக வரலாற்றில் மீண்டும் ஒரு நல்ல படம் படைப்புகள் படைக்கப்பட்டிருக்கிறது. இதை அனைத்து மதங்களுக்கு அப்பாற்பட்ட அனைவரும் பெற்றோர்களும் இந்த படத்தை பார்க்க வேண்டும். பார்த்துவிட்டு பெண் பிள்ளைகளுக்கு ஒரு விழிப்புணர்வு படமாக இது அமைந்திருக்கிறது. நன்றி.
இன்று ஜனதா திரையரங்கில் காடுவெட்டி படம் பார்த்தேன். இந்த காட்சிகள் அனைத்தும் வந்து மிக அற்புதமாக செயல் வடிவம் பெற்றிருக்கின்றது. அத்துடன் இந்த பெண் பிள்ளை பெற்ற பெற்றோர்கள் வந்து அவர்கள் விழிப்பை ஏற்படுத்தும் விதத்தில் இந்த படம் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. ஒவ்வொருவரும் கண்டுகளிக்கக்கூடிய இந்த படம் பெண் பிள்ளைகள் அந்த காதல் என்ற போர்வையில் தன்னை அழித்துக் கொள்வதோடு குடும்பத்தையும் அழித்துக் கொண்டு பொருளாதாரத்தை வீணாக்கிக் கொள்வதுடைய அனைத்து தரப்பு இதுவையும் வந்து வெளிப்படுத்தியிருக்கின்றது. இது போன்ற படங்கள் சமூகத்தில் மலர வேண்டும், மீண்டும் மீண்டும் மலர வேண்டும், விழிப்புணர்வு ஏற்படுவது, சமூக நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்று இதன் மூலம் வெளிப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.